எல்லாம் வல்ல இறையடியாருக்கெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் கால நேர ஜாதகங்களை இன்று நாள் எப்படி என்கின்ற ஒரு நல்ல நாளை பற்றி பார்ப்போம். இன்று சோபகிருத வருஷம், உத்தராயணம், ஹேமந்தரதம், மகர மாதம், தை மாதம், தேய்பிறை. இன்று அருமையான அங்காரக சதுர்த்தி காலம்பரை எட்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை. இதை பயன்படுத்தி கொள்வது, இதனுடைய பலன்களை சொல்லுவோம், பார்ப்போம். அதிகண்ட நாமயோகம் பத்து நாற்பத்தி ரெண்டு, பாலவகரணம் எட்டு மணி ஐம்பத்தி நாலு முடிய உத்தர பங்குனி, அதாவது உத்தர நட்சத்திரம் இருபத்தி ரெண்டு மணி நேரம் ஏழு நிமிடம் இருக்கின்றது. தொடர்ந்து சுகர்ணமாகும். இப்படி எவ்வளவு பெரிய சங்கஷ்ட சங்கடங்கள் கஷ்டங்கள் எது இருந்தாலும் இன்றைக்கு செவ்வாயும் சதுர்த்தியும் இருக்கின்ற இந்த எட்டு மணி ஐம்பத்தி நாலு எட்டு ஐம்பது வரையும் வச்சுக்கோங்க. இன்னைக்கு உயர் பதவியிலே இருக்கின்றவர்கள், அதாவது அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்கள், அவர்கள் சாதாரண உதவியாளர்கள், அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, காவல்துறை மற்றும் இராணுவத்துறை, இவர்களுக்கு மிகவும் அற்புதமான நல்ல நாள். அதாவது எவ்வளவு வீட்டிலே சொந்த காரியங்கள் இருக்கும், அதையெல்லாம் விட்டுவிட்டு தன்னுடைய பணியிலே இருக்கின்ற ஒரு பொறுப்பும் கவலையும் இதற்கு என்ன நடக்குமோ என்ற ஒரு பயமும் இருக்கின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கின்ற இந்த நாளிலே ஒரு அற்புதமான பெரும் மாற்றம் ஏற்படும். அப்படி சுமை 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 என்கின்ற தேவையில்லாத சுமை, யாரோ செய்கின்றதற்கு யாரோ பதில் சொல்ல வேண்டிய சுமை, அந்த சுமை தீர்க்கின்ற அற்புதமான நல்ல நாள் என்று அருகில் உள்ள விநாயகரை வணங்கி ஒரே ஒரு சதுர் தேங்காயை உங்கள் தலையை சுற்றி அந்த இறைவனுக்கு ஓங்கி ஸ்கந்தபலா ஷீரபலா பரசுராமா சுபம் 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 என்று சதுர்க்காயை உடைத்துவிட்டு நீங்கள் போகும்பொழுது இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்லது மட்டும் நடக்கும். காவல்துறை அவ்வளவு புனிதமான துறை. இப்பொழுது சில மாற்றங்கள் இதில் தோன்றிவிட்டது. இது காலத்தினுடைய நிலைமையாக மாறிவிட்டது. மேல்மட்டம் சரியில்லை, கீழ்மட்டம் சரியில்லை என்று சொல்வார்களே, அப்படி எல்லாமே சரியில்லை. இன்று செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள், செவ்வாய் ஹோரையில் பிறந்தவர்கள், ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழு தேதியில் பிறந்தவர்கள், மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது தேதியில் பிறந்தவர்களுக்கும் மற்றும் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் மிக மிக அற்புதமான நல்ல நாள். திருமணமே ஆகாமல் ஏதோ ஒரு காரணத்தினால தடையாக இருக்கும். கவலையே பட வேண்டாம், எல்லாம் நல்லத்துக்கு. சொல்லுவாங்களே, வெள்ளமாக போனால் கூட ஆமையாக போனால் கூட வெற்றி உறுதியாக கிடைக்கின்ற அற்புதமான நல்ல நாள். இன்றைக்கு ராஜாங்க பதவியிலே உள்ளவர்கள், மருத்துவர்கள் தங்களுடைய துறைகளிலே பேர் புகழ் பேர் புகழ் பணம் காசு எல்லாத்தோடையும் சந்தோஷமாக இருக்கின்ற அற்புதமான நல்ல நாள். அறுவை சிகிச்சை, அடிக்காயங்கள் அடிக்கடி பட்டு அது ஒரு நிவர்த்தி இல்லாமல் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து அறுவை சிகிச்சை ஏற்பட்டு அடிகாயங்கள், புண், ரணம் இப்படி அவ அவதிப்படுகின்றவர்கள் இன்று ருணோ விமோச்சன மந்திரம், தன்வந்திரி ஸ்லோகம், வைத்தியநாத அஷ்டகம், இந்திராட்சி சிவகவச்சம், இப்படி மருத்துவ சக்தி உள்ள திரு நீற்றுப்பதிகம் இவையெல்லாம் ஓதி கருட தண்டகம், கருட தரிசனம் பார்ப்பதும் நல்ல பலன்களை தரும். மேலும் அவரவர்கள் துறையிலே அதாவது பாதுகாப்புக்காக என்னென்னவெல்லாம் உள்ளதோ அவைகளை நீங்கள் பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். துறையிலே சில பெருச்சாலைகள் போல யாரான தவறானவர்கள் இனிமேல் எதிர்வரும் காலத்திலே எப்பேற்பட்ட துறையாக இருந்தாலும் அதில் தீவிரவாதிகள் போல ஒரு சக்தியை உள்ளே புகுந்து பெரும் பாடுபடுத்தும் பெரிய மாற்றங்கள் உண்டாகும். நாட்டிலே, தேசத்திலே, உலகத்திலே நல்லவர்களுக்கெல்லாம் காலம் இல்லை என்று சொல்வார்களே, இனிமேல் அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு மேலிருந்து கீழே சரிகின்ற ஒரு நிலைமை சொல்வாங்களே, ரா ராவணன் போல அப்படியெல்லாம் நடக்கின்றிருக்கின்றது. இந்த நாம் சொல்ல வேண்டியது உன் இங்கே ஆன்மீக முறைகளை பற்றி மட்டும். ஒரு கோவில் கும்பாபிஷேகம் ஆகிவிட்டது, நம்மளால் போக முடியல, பெரும் கூட்டம், இட நெருக்கடி, போவதற்கான தகுந்த வசதிகள் இல்லை என்று கிராமங்களிலே ஊர்களிலே எத்தனையோ பேர் இயங்கிக் கொண்டிருப்பார்கள். அதுபோல அயோத்தியிலே கும்பாபிஷேகம், அவ்வளவு ஜனங்கள், அவ்வளவு மக்கள்கள் போக முடியவில்லை. ஆனால் இந்த நாற்பத்தி எட்டு நாள் கும்பாபிஷேகமான தேதி உங்களுக்கு தெரியும். அன்றிலிருந்து நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் என்று சொல்வார்கள். இந்த நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள அயோத்திக்கு உங்களால் போக முடியலனாலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உங்கள் சொந்த பந்தங்கள் போவதற்கு வசதிகள், வாய்ப்புகள், ஏற்பாடுகள் செய்து கொடுத்தாலும் உங்களுக்கு அந்த பலன் கண்டிப்பாக வந்து சேரும். இந்த நாற்பத்தி எட்டு நாளைக்கு பிறகு சொல்லுவாங்களே, இப்போ ட்ரைனிங் பீரியட்னு சொல்லுவாங்களே, பயிற்சி காலம்னு. பிறகு அவரவர்களுக்கு சபை அமைக்கப்பட்டுவிடும். குற்றங்கள் புரிந்தவர்களுக்கு தண்டனை, நல்லது செய்தவர்களுக்கு உயர்வு, சோதனை பெறும் அளவிலே நான் ஒருத்தரை திட்டிக்கொண்டே இருக்கோம், நம்மளுடைய திட்டுறதுனால அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அவர்கள் மேலும் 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 உயர்ந்து விடுவார்கள். எப்படி? நீங்கள் கொஞ்சம் நெஞ்சம் உங்களுக்கு தெரியாமல் உங்கள் குடும்பத்தில் உங்கள் அம்மா அப்பா நீங்கள் செய்த புண்ணியங்கள் தான தர்மங்கள்லாம் என்ன செய்யும்னு கேட்டால், அப்படியே போய் நீங்கள் யாரை விரோதமாக நினைத்து இல்லை கோபத்தில் வையிறதுன்னு பேருது வசவு, அந்த மாதிரி பண்ணியிருந்தால் இங்கே வசவுகளை நீக்கி அது அந்த பாவத்தை போக்கின்ற பாபநாசத்துக்கு பக் பக்கம் இருக்கின்ற திருக்கோயிலை பற்றி பார்ப்போம். அப்படியே அதில் அதில் கழி அதற்கான பரிகாரங்களை தேடிக்கொள்ளலாம். புண்ணியத்தை தேடிக்கொண்டு இருக்க வேண்டுமே. புண்ணிய நல்லூரை பற்றும் அதை பற்றியும் பகுதி இரண்டு மூன்றிலே தொடர்ந்து நாம் சொல்லுவோம். நீங்கள் இளமையிலே படி அப்படிம்பாங்க. என்ன படிக்கணும், குழந்தைக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும், இளமை இளமையிலே கல், அதை பற்றி பகுதி இரண்டாக பார்ப்போம். இன்று வெற்றி மிகுந்த அற்புதமான நல்ல நாள். பூமி சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல்களிலே காலை ஒம்பது மணி ப பத்தே முக்கால் வரையும் யமகண்டம் கழிந்து பதினோரு மணிக்கு மேலே பேசுவது உயர்ந்த பலன் கொடுக்கும். கோயில் மற்றும் பொது சொத்துக்கள் தர்ம சொத்துக்கள் கை வைத்து ஏமாந்து விடக்கூடாது. இப்பொழுது இனிமேல் நீங்கள் நீதிமன்றம் சென்றாலும் நீதி கிடைப்பது அரிது. ஏனென்றால் நீதிமன்றத்துக்கு செல்கின்றவர்கள் தர்மத்தோடு செல்லும்போது அதுக்கே பெரும் சோதனை. தர்மம் இல்லாதவர்கள் செல்லும்போது வெற்றி என்பது இவர்கள் உயிருள்ளவரை பார்க்க முடியாது என்ற ஒரு அவல நிலை. நீதி விலை கொடுத்து வாங்கும் நிலைமைக்கு வந்துவிடும். நல்ல உயர்ந்த பதவியில் இருந்த நீதிபதிகள் ஓய்வு பெறும் காலம் வந்துவிட்டது. இனிமேல் நீதியே தெரியாதவர்கள் நீதிபதிகளாக வருவார்கள். ஆனாலும் பெரிய அரசாங்கம் ஒன்று அமைப்பு ஏற்படுத்தி புதிய சட்டங்கள் ஒன்று எளியவர்களை வழி தெரியாதவர்களை பாதுகாக்கின்ற நாட்டில் புது சட்டம் ஒன்று அமலுக்கு வந்து அது எல்லோருக்கும் நல்லதையே செய்யும். மருத்துவத்திலே எளிமையாக தான தர்மத்துடன் ஒரு பாதுகாப்பாக மருத்துவ உதவிகளும் புதிதாக கண்டிக்க கண்டுபிடிக்கப்பட்டு தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு மேலும் முன்னேற்றம் ஏற்ப ஏற்படுகின்ற உலை, அடுப்பு, நெருப்பில் பயன்படுகின்றவர்கள், இன்ஜின் ஓட்டுகின்றவர்கள், ரயில் துறை, பஸ்ஸு, விமானம், கப்பல் துறையில் உள்ளவர்களுக்கு மிக உன்னதமான ஒரு பெரும் மாற்றங்கள் ஏற்படும். இப்படி நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் உங்களுடைய வேலையை பார்த்துட்டே இருக்க முடியும். ஒரு கோயில் குளத்துக்கு போகிறதுக்குன்னா விடுமுறை கிடைக்காது. விடுமுறை கிடைச்சா ஓய்வு வேண்டும், வீட்டை பார்க்க வேண்டும். உங்கள் சார்பிலே ஒருத்தர் தர்மம் செய்து கொண்டிருக்கும் போது உங்களுடைய தொழில் மேலும் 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 விருத்தியாகிக் கொண்டே வரும். நான் என்னைக்கியா அள தயவு செய்து கடலுக்கு அடிக்கடி சென்று கடல் அலைகளை பார்க்கக்கூடாது. என்ன பெருசாக குண்டா போடுற அப்படின்னு நினைக்கக்கூடாது. கடல் அலைகளை நீங்கள் பார்த்துவிட்டு வந்துவிட்டால் வீட்டில் சண்டை சச்சரவு மன நிம்மதி இல்லாமல் வந்துவிடும். கடல் அலை செய்கின்ற சோதனையை பற்றி இதுவரை யாராலும் சொல்லியிருக்காளான்னு பார்த்தா ஆன்மீகத்தில் எங்களுடைய ஞானபத்திர கிரந்தத்தில் எங்களுடைய குரு சொன்னதை ரொம்ப நாள் அடக்கி வச்சுட்டு இருந்தோம். வேறு வழி கிடையாது. இப்போ இப்போ போகிறாங்க, எல்லாம் போகிறாங்க, ஒவ்வொரு போகிறாங்க, ஒரு ஊர் போகிறாங்க போகிறாங்க கடல் அலையில் நின்று விளையாடுறாங்க, வேடிக்கை பார்க்குறாங்க. கண்டிப்பாக அவர்களுடைய குடும்பத்தை பாருங்கள், படாத பாடுபடுவாங்க. அவங்களுடைய குணம், வழக்கம், அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மாறி நல்ல குடும்பமும் சீரழிந்தது, சீரழிந்து கொண்டிருக்கின்றது என்று நீங்களே சொல்வீர்கள். இதில் மந்திரமாய ஜாலம் எதுவும் கிடையாது. நம்மை நாமே கெடுத்துக் கொள்கிறோம் என்று கூட சொல்லலாம். பரவாயில்லை. இளமையில் கல், அதை பற்றி பார்ப்போம். பகுதி இரண்டு.